எல்லாத்துக்கும் மேல என்னோட ஃபேஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே ரெடியூஸ் ஆயிருக்கு. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நல்லா கண்ணம் க்ளோவா இருக்கும். இப்போ வந்து நல்லாவே ரெடியூஸ் ஆயிருக்கு. இப்ப நான் வியர் பண்ணிருக்கிற இந்த ட்ரெஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு காலையில தான் நான் எடுத்து போட்டேன். ஏன்னா இதை வந்து கிட்டத்தட்ட செட் ஆகாத ட்ரெஸ்ஸோட ரேக்ல வச்சிருந்தது. இன்னைக்கு கேஷுவலா எடுத்து ட்ரை பண்ணலான்னு பார்க்கும்போது எனக்கு கரெக்டாவே ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் லூஸாவே இருக்கு. சோ இது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. இன்னைக்காவது கண்டிப்பா இந்த வீடியோ வந்துட்டு நம்ம ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் நினைச்சேன். அதனாலதான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். சோ எனக்கு வந்து வெயிட் ரெடியூஸ் ஆனதுக்கு மெயினான ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க எனக்கு கொடுத்த என்னென்ன விஷயங்கள் எனக்கு நான் ஃபாலோ பண்ணணும்னு சொன்னாங்களோ அதை கரெக்டா நான் ஃபாலோ பண்ணதுதான். அவங்க ஃபர்ஸ்ட் சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒயிட் சுகர் வந்து டோட்டலா அவாய்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. மில்க் சம்பந்தப்பட்ட ப்ராடக்ட்ஸ் எதுவுமே எடுத்துக்காதீங்கன்னு சொன்னாங்க. அதை கரெக்டா நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். ரெண்டாவது சொன்ன விஷயம் வந்து பசி எடுத்தா மட்டும் சாப்பிடுங்க, நினைச்சதெல்லாம் சாப்பிடாதீங்க, நினைச்ச நேரத்துல எல்லாம் சாப்பிடாதீங்கன்னு சொன்னாங்க. சோ அதையும் நான் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி இவங்க இந்த விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா டைம் ஆயிருச்சா டக்குன்னு சாப்பிட தோணும். குழந்தை ஏதாவது சாப்பிட்டு இருக்காளா அந்த மீதம் இருக்கிறத எடுத்து சாப்பிடணும்னு தோணும். நைட்டு 8 மணி ஆயிடுச்சா ஓகே சாப்பிட்டு தூங்கலாம் அப்படின்னு தோணும். சோ அந்த மாதிரி ஒரு ஃபுட்டுல வந்துட்டு ஒரு அவேர்னஸ் இல்லாம இருந்தது. இவங்க சொன்னதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவேன்னா, நான் காலையில அந்த கூழ் குடிச்சிட்டு நான் ஆபீஸ் வந்துருவேன். ஆஃப்டர்நூன் நான் வந்துட்டு எனக்கு பசி எடுக்கும் போது நான் சாப்பிடுவேன். அந்த டைமிங் பார்த்து சாப்பிட மாட்டேன். பசி எடுக்கும் போது நான் சாப்பிடுவேன். அதே மாதிரி நைட் வந்து பாத்தீங்க அப்படின்னா பசி எடுக்கும் போது சாப்பிடுவேன். இதை ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி இப்போ பாத்தீங்கன்னா டயத்துக்கு பசிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. பிசிக்கலா இருந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே கியூர் ஆயிடுச்சு. சோ நான் வந்து ரியலா ஃபீல் பண்ணி ரொம்ப thank பண்ணிக்கிறது Lakshmi Nalabagam சார்ந்த அந்த ஃபவுண்டர் பிளஸ் அந்த ஃபுட் ப்ராடக்ட் ரெடி பண்ணக்கூடிய அந்த டீமுக்கு நன்றி சொல்லணும்னு நினைச்சேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. இது முழுக்க முழுக்க ப்ரொமோஷன் கிடையாதுங்க. அதாவது ஒரு நல்ல விஷயத்த நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க, நீங்களும் எடுத்துக்கோங்க அப்படின்னு ஒரு விழிப்புணர்வு சம்பந்தப்பட்ட வீடியோ தான். லட்சுமி நலபாகத்தை நான் எடுத்துக்கிறதுக்கான ரீசன் என்னன்னு பழைய வீடியோலயே நான் சொல்லியிருப்பேன். மறுபடியும் நான் சொல்றேன். அவங்க என்கிட்ட சொல்லும் போது சொன்ன விஷயங்கள், நீங்க இந்த ஃபுட்டை எடுக்கிறீங்களோ எடுக்கலையோ, பட் லைஃப் லாங் உங்களுடைய நல்லதுக்காக சொல்லக்கூடிய விஷயங்களை கரெக்டா ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னாங்க. சோ அதை தான் நானும் உங்களுக்கு சொல்றேன். நீங்க இந்த லட்சுமி நலபாகத்துல இருக்கக்கூடிய இந்த தானியம் அண்ட் சீட்ஸ் அடங்கிய இந்த பவுடரை எடுக்கிறீங்க அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனை கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா நான் ஃபீல் பண்ண விஷயங்களை நீங்களும் ஃபீல் பண்ணலாம். சோ கண்டிப்பா ஒரு ஆரோக்கியமான லைஃப் ஸ்டைல் நமக்கு கிடைக்கும். சோ ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.